ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதம், அதாவது 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கிற டிசம்பர் எப்படி இருக்குது, இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவோட நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது தினசரி நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான். இந்த மாற்றங்கள் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே கிரகநிலைகளுடைய அடிப்படையில தான் வந்து ஏற்படுது. ஸோ இந்த கிரகநிலைகள் வைத்து தான் ஜோதிடத்தின் மூலமாக ஒருவருடைய முக்காலத்தையுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எதிர்காலம் அப்படிங்கிறது அடுத்த நொடி யாராலையும் வந்து யூகிக்க முடியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தை கூட நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தாங்க. நம்ம பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அந்தந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ராசியின் அடிப்படையில் பொது பலன்களை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதை தாண்டி ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். ஏன்னா இந்த பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60% தான் வந்து சரியாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடியது எல்லாமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தான் வந்து மாறுபாடு அடையும். ஸோ அப்படி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஜனனகால ஜாதகமே இல்லாதவங்க கூட பரவாயில்லைங்க, இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க புதிய மாதம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் சேர்ந்தே தான் பிறக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்படி தனுசு ராசி என்பவர்களுடைய எதிர்பார்ப்புகளானது எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்கும் நடக்காது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆண்டினுடைய கடைசி மாதமான இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களுமே சுப கிரகங்களாக வந்து நுழைய போகிறாங்க. ஸோ இந்த சுப கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது சதுர்கிரக யோகம் உருவாகுது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா புதிய விதமான வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு என்னென்ன வகைகளில் செயல்படுது, ஒவ்வொரு கிரகமுமே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, குரு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு 8வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. 8ஆம் இடம் அப்படின்னாலே ஆரோக்கியந்தாங்க. அதனால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழுமையான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். இல்லைன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளானது ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி மற்றும் ராகு இந்த கிரகங்கள் 4வது வீட்டில் சனி பகவானும் 3வது வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாங்க.
இதனால் இடமாற்றம் இல்லைன்னா தொழில் ரீதியான பயணங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏற்படும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இந்த மாதம் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகம்னு தான் சொல்லணும். இந்த யோகத்தால் தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொருத்தருக்குமே தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும், உற்சாகம் பிறக்கும். வேலையிலையும் அப்படிதான் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக ரொம்ப டல்லாவோ இல்லை சோர்வாவோ நீங்கள் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட, விருப்பமே இல்லாமல் ஈடுபாடு இல்லாமல் செய்த வேலையை கூட இப்போ நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு எடுத்து செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. புதிய திட்டங்களில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வேலை சம்மந்தமாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த டைமில் கிடைக்கும். ஸோ அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒர்க் விஷயமா வந்து வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த வாய்ப்பு உங்களுக்கு தான் வந்து வரும். அதனால் அதுக்கும் நிறைய சான்ஸ்லாம் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் என்னதான் உங்களுக்கு யோகங்கள் இருந்தாலுமே கூட, நிறைய வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கூட ஒரு சில சவால்களும் வரும். அந்த சவால்களை நீங்கள் தான் வந்து உங்களுடைய கடினமான உழைப்பு துணிச்சலோடு வந்து எதிர்கொண்டு சரி செய்வீங்க. ஸோ அதனால் வரக்கூடிய சவால்களை எண்ணி பயப்படாதீங்க. நம்மளால் எப்படி முடியும் அப்படின்ற கவலையும் வேணாம். ஏன்னா கண்டிப்பாக உங்களால் அதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே இருக்கும். அதே போல் இந்த டிசம்பரை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நிதி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த செலவு இந்த மாதம் வரும்னு கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான செலவுகள் இருக்குது. நிதி இழப்பீடுகளை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து இழக்கலாம், இல்லைன்னா செலவாகலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே பட்ஜெட் போட்டு வந்து செய்யுங்க, திட்டமிடுங்க. பிளான் பண்ணாமல் நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஓவராக போயிடும். ஸோ அதனால் கையில் வந்து பணம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ பட்ஜெட் தயாரிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். அதை தயாரிக்கும் பொழுதும் கரெக்டாக செய்யணும். அளவுக்கு அதிகமான பட்ஜெட் போட்டுட்டிங்க அப்படின்னா அதுவுமே ஆபத்தானது தான். பட்ஜெட் போட்டும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் பார்த்து கரெக்டாக போடுங்க. உங்களுக்கு தேவையான அத்தியாவசியத்துக்கு மட்டும் நீங்கள் செய்கிறது, செலவு பண்ணுறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா கடினமான உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் அளவுக்கு அதிகமான செலவுகளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடினமாக உழைக்கிறதுனாலையும் எந்த ஒரு பயனும் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதம் பொருளாதார நிலை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகள், சக ஊழியர்களுடைய ஆதரவு இப்படி எல்லாமே வந்து கிடைக்குங்க. புதிய திட்டத்தில் பணிபுரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வருது அப்படின்னா எதையுமே வந்து நீங்கள் புறக்கணிக்காதீங்க, துணிஞ்சு செய்யுங்க.
வேலை தொடர்பான பயணங்கள் கிடைக்கும். தொழில் செய்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் உறுதியாக இருக்குது. அதனால் நீங்களாம் கவலைப்படாதீங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு எதுலேயுமே வந்து முன்னேற்றம் இல்லையே, நம்ம வியாபாரம் செய்கிறோம் ஒன்றுமே லாபம் கிடைக்கலையே அப்படின்லாம் கவலைப்பட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த டிசம்பர் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்றமும் இறக்கமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அதனால் அதை முயற்சி செய்யாமல் விடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணணும். ஒரு மாதம் நல்லாயிருக்கும், ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா அப்படின்னா தொழில் செய்ய முடியாது, வியாபாரம் செய்ய முடியாது. ஆனால் இந்த டிசம்பர் உங்களுக்கு நல்லா தான் இருக்குங்க, நீங்கள் கவலைப்பட வேணாம். குருவுடைய நிலைப்பாடு தொழிலில் லாபத்தை கொடுக்கும். புதிய யோசனைகளை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. ஆனால் ஆரோக்கியத்தில் முழுமையான கவனத்தை கொடுக்கணும். இல்லைன்னா ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா 8ல் இருக்கிறார் இல்லையா குரு பகவான். ஸோ ஆரோக்கியத்தில் தொடர்ந்து நீங்கள் விழிப்போடு தான் இருக்கணும். உணவு, உடற்பயிற்சி, போதுமான அளவு ஓய்வு இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாகவே வந்து பாதுகாக்கலாங்க. ஏன்னா எந்த ஒரு ஆரோக்கிய சீர்கேடுக்கும் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த உணவு, உடற்பயிற்சி தான், ஓய்வு தான். இதை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் முழுமையான கவனத்தை நீங்கள் செலுத்துங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தனுசு ராசியுடைய குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நல்லா படிப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதிக முயற்சிகளை எடுத்து வந்து படிப்பாங்க. ஒருவேளை நீங்கள் அதிக முயற்சி எடுத்து படிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் சிறந்த முடிவுகள் தான் கிடைக்கும். பயப்படாதீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் கடினமான பணிகளை கூட எளிமையாக செய்து முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் பொறுப்போடு நீங்கள் நடந்துப்பீங்க. ஸோ காதல் உறவுகளும் அப்படிதாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னாலுமே சராசரியாக இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் துணிச்சலோடு வந்து செய்ய முடியும். உறவுகளையும் வந்து கையாளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாயிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ஆரம்ப காலம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். டிசம்பருடைய தொடக்கத்தில் நீங்கள் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த மாதத்திலேயே நாட்கள் போக போக பாதி நாட்களுக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இறுக்கம் அப்படின்றது குறைந்து உறவுகளில் பலமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் புரிதலே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், இல்லறமும் சிறப்பாகவே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த டிசம்பரில் வேலை, தொழில், கல்வி, ஆரோக்கியம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எப்படி இருக்குது, என்ன மாதிரிலாம் நீங்கள் செயல்படணும், தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மேலும் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், எதிர்பாராமல் நடக்கக்கூடிய செலவுகள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து குறையறதுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் செய்தால் நல்லது அப்படின்றத தனுசு ராசி நேயர்களே மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் எந்த கோவில்களில் அன்னதானங்கள் நடந்தாலுமே கூட அதில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கிற மாதிரி வந்து பாருங்கள். ஸோ உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஏதோ உங்களால் என்ன வாங்கி தர முடியுமோ அந்த அன்னதானத்துக்கு வந்து வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அங்கே கோவில் பணிகள் எதுவும் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் மறுக்காமல் வந்து ஏற்று செய்யுங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் வியாழக்கிழமை வந்து இந்த குரு பகவானுக்கு உரிய ஒரு நாள். அந்த வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற பொருட்களை நீங்கள் வாங்கி யாருக்காவது வந்து தானமாக வந்து கொடுங்க. ஸோ அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு மங்களகரமான ஒரு பொருளாக வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதோடு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இந்த வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வாங்க. தொடர்ந்து வார வாரம் நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிறைய விஷயங்களில் நீங்களே முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். மறக்காமல் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் பார்த்த பரிகாரங்களையும் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையும் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.